அனைத்திற்கும் மேலாக நான் பயின்ற தங்கியிருந்த அந்த விடுதி main hostel S A. Thomas hostel அத்தனையுமே ஒரு சிறப்பு வாய்ந்தது. அனைத்தையும் பற்றி ஓரிரு வார்த்தைகள் எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு ஒரு நன்றி கூறும் முகமாக நான் நினைக்கிறேன். முதலாவது எடுத்துக்கொண்டால், நான் பள்ளியிலே படிக்கும்போது எனக்கு தலைமை ஆசிரியராக இருந்த திரு YM Paul David ஐயா அவர்கள் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்தார்கள். அதன் பின்பு SG Davidson, DG Noel அவர்கள், ஜோசியா தேவரகம் அவர்கள், இப்படி பல தலைமை ஆசிரியர்களை பயின்றோம். ஸோ அனைவருமே மாணவர்களுடைய நலனில் மிகவும் அக்கறையாக இருப்பார். நமது பள்ளியிலே வகுப்பாசிரியர்கள் என்ற சிஸ்டம் உண்டு, கிளாஸ் டீச்சர் சிஸ்டம் உண்டு. நான் 6th இயர்லேருந்து +2 படிக்க வர ஒரு கிளாஸ் டீச்சர் இருப்பாங்க, ஒருத்தர் இருப்பாங்க. நான் 6th year எடுத்தீங்கன்னா ஜெயபால சார் இருந்தாங்க. 7th இயரில் பார்த்தீங்கன்னா அங்கே விக்டர் பால்ராய் சார் இருந்தாங்க, ஏவி விக்டர் பால்ராய் சார் இருந்தாங்க. 8th இயரில் ஞானப்பிரகாஷ் சார் இருந்தாங்க. 9th இயரில் பொன்ராய் சார் இருந்தாங்க. 10th இயரில் வின்ஸ்டன் சார் இருந்தாங்க. 11th படிக்கிறப்ப விசி ஜெயராஜ் சார் இருந்தாங்க. ஸோ அத்தனை பேருமே அந்த மாணவருடைய நலன் கருதி அவர் எந்த மாணவருக்கு என்ன வேண்டுமோ அதை தனித்தனியாக என்ன பண்ணுவாங்க, எடுத்துரைப்பார்கள். அப்படி ஒரு டெடிக்கேட்டட் கமிட்டட் டீச்சர்ஸ் இருந்த ஒரு பள்ளி. அதன் பின்பு எடுத்துக்கொண்டால் நமது பள்ளியிலே உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீ பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனையோ பள்ளிகள் இருக்கின்றன. இப்படி ஒரு அருமையான ஒரு சயின்ஸ் பிளாக் பார்த்துருக்க முடியாது. நானும் இந்த பள்ளியிலே வெளியே சென்ற பின்பு படித்து +2 முடித்த பின்பு கல்லூரியில் படித்த பின்பு வேலை பார்க்கும்போது அங்கே இப்போ வர பார்த்தீங்கன்னா மேல்நிலை பள்ளி மேல்நிலை பள்ளி பெயர் பலகைகள் இருக்கும். ஆனால் ஒரு கட்டிடம் கூட இந்த மாதிரி நான் பார்த்தது கிடையாது. கம்பேர் பண்ணி பார்ப்போம், எவ்வளோ பெரிய கட்டிடம். என்னுடைய மகன் கூட சிறந்த பள்ளியில் தான் படித்தார். நான் இப்போ வர்றப்ப இந்த ஸ்கூலை பற்றி சொல்லுவேன், நான் படித்த school science block, ground, HM administrative பிளாக்னு சொல்லும்போது அவர்களே ஆச்சரியப்படுவார்கள், இவ்வளோ பெரிய ஸ்கூலா, இவ்வளோ பெரிய பிளே கிரவுண்டா என்று ஆச்சரியத்தக்க அந்த அளவுக்கு என்னது உள்கட்டமைப்பு உள்ள ஒரு பள்ளிக்கூடம் என்றால் இதுதான். இன்னைக்கு 5 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்லூரி ஆரம்பிச்சிடலாம். கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் தான் என்ன பண்ணிடலாம், ஒரு கல்லூரி ஆரம்பிச்சிடலாம். இது கிட்டத்தட்ட ஒரு 80 ஏக்கராக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு கல்லூரி 86 ஏக்கர் இருக்குது. ஸோ அப்படி ஒரு அருமையான கட்டமைப்பை கொண்ட ஒரு பள்ளிக்கூடம். லேபு, சயின்ஸ் லேபு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் தனியாக லேபு, கெமிஸ்ட்ரி தனியாக லேபு, பயாலஜி தனி லேபு, அக்ரிகல்ச்சர் தனி லேபு. ஸோ அப்படி தனித்தனியான ஒரு லேபரேட்டரி கொண்ட ஒரு பள்ளிக்கூடம் எங்கேயுமே இருக்காது, நிச்சயமாக இருக்க முடியாது. ஸோ அடுத்தபடியாக பார்த்து கொண்டால் விளையாட்டு மைதானங்கள்.
ஃபுட்பால் கிரவுண்ட் தனியாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஹாக்கி கிரவுண்ட் இருக்குது, கோகோ கிரவுண்டு, பேஸ்கெட் பால். நாங்கள் படிச்சுட்டு இருக்கிற கிரிக்கெட் அப்போ லேசாக உள்ள வந்துச்சு. நாங்கள் ஹாஸ்டலில் இருக்கப்ப நம்ம கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவாங்க, கிரிக்கெட் விளையாடுவாங்க. ஆனால் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் தான். ஒரு கேலரி தான் பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த ஃபுட்பால் மேட்ச் பார்க்குறப்ப. விளையாடின பிள்ளை செல்வகுமார் சார்லாம் வந்திருக்கிறாங்க, நிறைய வீரர்கள்லாம் வந்திருக்கீங்க, விளையாட்டு வீரர்கள்லாம் வந்திருக்கீங்க. ஜான் தேவதாஸ் ஒரு பெரிய விளையாட்டு வீரர், டங்ஸ்டர் ரூபன் வந்து என்னது இவங்க விளையாடுறப்ப அப்படியே பார்த்துட்டு இருக்கலாம். அந்த அளவுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு இந்தியாவுக்கும் வேற ஒரு கண்ட்ரிக்கு நடக்கிற ஒரு மேட்ச் மாதிரி இருக்கும். அவ்வளவு அருமையான ஒரு விளையாட்டுகள் நடந்து கொண்டிருக்கும். சிறப்புமிக்க ஒரு பள்ளிக்கூடம். அடுத்தபடியாக நான் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், நான் தங்கியிருந்த எஸ்ஏ தாமஸ் விடுதி. அந்த விடுதி அமைப்பை பார்த்தீங்கன்னா எனக்கு 76 ரூம் கீழே, 76 + 70 152. அந்த ரூம் பார்த்தீங்கன்னா 152 ரூம் அந்த எஸ்ஏ தாமஸ் ஹாஸ்டலில் இருக்கும். அதுபோக பங்களா உண்டு, போர்டிங்னு சொல்லுவோம், பங்களா. அந்த புளியமரத்து பக்கத்தில் இருக்க பங்களா உண்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் எப்படி இருக்க வேண்டும், கிராமத்து புறத்தில் இருந்த மாணவர்கள் தங்களுடைய லைஃப் ஸ்டைலில் எப்படி இருக்க வேண்டும். இந்த பாரதியார் பாடோட நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, ஓடி விளையாடு பாப்பா படிச்சிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா காலை எழுந்தவுடன் ஒரு சில வரிகள் பார்த்தீங்கன்னா, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் நல்ல விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள் பாப்பா என்று சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு என்ன பண்ண மாணவர் அத்தனை பேர் எழுந்த வேண்டும், பெல் அடிப்பாங்க. மற்ற அத்தனை பேர் என்ன பண்ண எழுப்பிடணும். இதில் ரொம்ப குறிப்பாக சொல்ல வேண்டாம், அந்த ஆசிரியர் பாடம் அப்போது பணிபுரிந்த ஜெயபிராஜ் சார் அவர்களோ ஜெயபால சார் அவர்களோ நம்ம 5 மணிக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஸ்டிக்கோடு வருவாங்க. அவங்கெல்லாம் வர வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க 5 மணிக்கு மழை காலத்தோட என்ன பண்ண வருவாங்க, மழையில வீட்டிலே அமைதியாக உட்காந்துட்டு இருக்கலாம். அப்படி இருந்து கிடையாது. மாணவர்கள் எழும்பி அவர்களுடைய கடமையை செய்ய வேண்டும். அப்படி செய்யாத மாணவர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் 5 மணிக்கு அவர் ஸ்டிக் எடுத்துட்டு வருவாங்க. ஒரு அடி தான் அவர் அடி விடும், மூடிட்டு படுத்தினா குளிரில் ஒரு அடி விடும். அப்படி ஒரு தியாகம் உணவோடு பணிபுரிந்த ஆசிரியர் பெருமக்கள். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா 7:30க்கு என்னது 6 to 7:30 study hour இருக்கும். 7:30க்கு பிரேக்ஃபாஸ்ட், 8 o'clock to என்னது 8:30, 8:40 silent hour. 8:40 திரும்ப என்ன பண்ணிடுவோம், ஸ்கூலுக்கு வந்துடுவோம். யூனிஃபார்ம் போட்டு என்ன பண்ணி ஸ்கூலுக்கு வந்துடுவோம். இங்கே சைலண்ட் அவர், ஸ்டடி ஹவர்ஸ் நடக்கும். தென் லஞ்ச் அதே போல் என்னது half an hour lunch, then silent hour. Then evening ஃபுல்லாக விளையாட்டு தான். அருமையான ஒரு காஃபி கொடுப்பாங்க. சாயங்காலம் பார்த்தீங்கன்னா டெய்லி ஹாஸ்டலில் காஃபி இருக்கும். இப்போ நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணுற அந்த சின்ன சுண்டல், அருமையான சுண்டல் கொடுப்பாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு நம்ம விளையாடுவோம். ஃபுல்லாக என்ன இருக்கும், ஓடி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜே ஜேன்னு ஒரே ஆட்டம் பாட்டம் விளையாட்டாக தான் இருக்கும். மாலை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விளையாட்டுகளாக இருக்கும். திரும்ப அகைன் 6 மணிக்கு என்ன பண்ணிடுவாங்க, ஸ்டடி.
7:30க்கு அதே போல் dinner, 8 o'clock again study, 8 to 9, 9 10 to 10 o'clock வரை நைட்டுலேருந்து ஸ்டடி. அந்த ஸ்டடியில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் அப்படியே ரவுண்ட்ஸ் வந்துகிட்டே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே அசைய முடியாது. அப்படி ஒரு அருமையான வசதிகள் உள்ள இது. அந்த ரூமு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் தனித்தனி படுக்கை, காற்று இருக்கும். ஒவ்வொரு ரூமும் பார்த்தீங்கன்னா அருமையான காற்று இருக்கும், சிங்கிள் லைட் இருக்கும், அருமையான செல்ஃப் கபோர்டு இருக்கும். ரொம்ப முக்கியமானது ஒரு டஸ்ட்பின் இருக்கும். ஒவ்வொரு ரூமில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும்? டஸ்ட்பின். இதெல்லாம் இந்த ஹேபிட்ஸ்லாம் நம்ம எங்கே பட்டி கற்றுக்கிட்டோம்? இங்கே தான் கற்றுக்கிட்டோம் டஸ்ட்பின் யூஸ் பண்ணுறது. மாணவர்களுடைய ட்ரெஸ் கோடிங், அந்த பட்டன் போடுறது பார்த்தீங்கன்னா அது எல்லா பட்டனும் போட்டுங்கிறது அவருக்கு இது இங்கே தான் கற்றுக்கிட்டது. இன்னைக்கு வரை நான் தான் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எந்த மீட் நான் கல்லூரியில் பேராசிரியர் கிட்டத்தட்ட இப்போ 36 ஆண்டுகள் ஆகின்றது. அநேகமாக பார்த்தீங்கன்னா டெய்லி என்ன பண்ண வேண்டியிருக்கும், மர்காஷிஸ் மேல்நிலை பற்றி கோட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு ஒரு அதை என்ன பண்ணுவோம், இந்த உங்களோட ஹேபிட்ஸ் என்ன பண்ணுவாங்க, அப்படியே மைக்ரேட் பண்ணுவோம். எல்லாம் நாங்கள் கற்றுக்கிட்டது தான். நமது பள்ளியிலே கற்றுக்கிட்ட ஒரு நற்பண்புகள், ட்ரெஸ் கோடிங், முடி வெட்டக்கூடியது. மாணவர்கள் கண்டிப்பாக ஆசிரியரை ஒருக்கா என்ன பண்ணணும், விஷ் பண்ணணும். ஒருக்கா அந்த காலத்தில் கொடுத்த பாடம் அதை தான் என்ன பண்ணுவோம், கல்லூரியில் தான் சொல்லுவோம். உங்களுக்கு எடுக்கிற ஆசிரியராக இருக்கலாம், எடுக்காத ஆசிரியராக இருக்கலாம், என்ன பண்ணுவேன், எதுவும் ஹேபிட்ஸ், மேனர்ஸ், பெஸ்ட் ப்ராக்டிசஸ் அது என்ன பண்ணுங்க தான் கற்றுக்கிட்டோம். நம்ம கிராமத்துப்புற மாணவர்களுக்கு என்னது அது இருக்காது. இப்போ அந்த மாதிரி திறமைகள், மேனர்ஸ், எட்டிக்வேட்ஸ் என்ன பண்ணுறோம், இந்த பள்ளியில் தான் என்ன பண்ணிட்டோம். ரிஃபைன்ட் ஸ்பீச், கண்ணாபின்னான்னு பேசுவோம். கிராமத்துல வரவங்க என்ன பண்ணுவோம், கண்ணாபின்னான்னு பேசுவோம். அந்த கண்ணாபின்னான பேச்சை ஒரு ரிஃபைன்ட் ஸ்பீச் பண்ணுறது இந்த சொல்லிக் கொடுத்தது இந்த பள்ளிக்கூடம். ஒரு இன்னைக்கு நான் ஸ்டேஜில் பேசுறதுக்கு என்னது, என்னை ஆளாக்கி வளர்த்த ஒரு சிறந்த பள்ளிக்கூடம் வந்து என்னது, மர்காஷிஸ் மேல்நிலைப் பள்ளி. ஆகவே இந்த பள்ளியின் பழைய மாணவர் சங்கத்தில் வந்து உரையாற்றுவதற்கு கொடுத்த வாய்ப்பிற்காக என்னுடைய நண்பர் ரூபனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்கிறேன். இந்த ஸ்கூல் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஐஏஎஸ் ஆஃபீஸர் உருவாக்கி இருக்கிறது, ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறாங்க, ஐஆர்எஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க, இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க, டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, என்னை போல பேராசிரியர் இருக்கிறாங்க. எங்கள் கல்லூரியிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 பேர் 7 பேர் மர்காஷிஸ் மேல்நிலைப் பள்ளியில் படித்தவங்க தான் இருக்கும் பேராசிரியர் எங்கள் கல்லூரியிலே. அதே போல் எனக்கு அந்த அட்மிஷனுக்கு ஒரு பையன் மர்காஷிஸ் மேல்நிலை பள்ளினா ஒன்றை கூப்பிட்டு அவன்கிட்ட கேட்பேன், எல்லாரும் சைன் பண்ணி கொடுப்பேன். அந்த பையனை கூப்பிட்டு கேட்டுருவேன், இப்போ யார் லட்சமாக இருக்கா, ஸ்கூல் எப்படி இருக்குது, கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், 5 நிமிஷம் என்ன பண்ணுவோம், உரையாடிட்டு தான் என்ன பண்ணுவேன், அவனுக்கு சைன் பண்ணி அட்மிஷன் போட்டு கொடுப்போம். இந்த மர்காஷிஸ் மேல்நிலை பள்ளி நம்ம ரத்தத்தோடு ஊறி போயிட்டு. அதே போல் அந்த இதை கிராஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக ஒரு 5 மினிட்ஸ் என்ன பண்ணுவோம், லெக்சர் பண்ணுவேன். ஸ்கூலை பற்றி என்ன பண்ணேன், திருநெல்வேலி போகிற வேண்டியிருக்குன்னா அது கண்டிப்பாக கிராஸ் பண்ணுறப்ப என்ன பண்ணுவோம், ஒரு 5 to 10 minutes என்ன பண்ணுவேன், ஸ்வீட் மெமரிஸ் ஷேர் பண்ணுவோம், ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான பள்ளிக்கூடம்.
தற்காலமாக எனது அநேக இடங்களில் என்ன பண்ண அட்மிஷன்ஸ் குறைஞ்சிருக்குது. இங்கேயும் எனது அட்மிஷன்ஸ் குறைஞ்சதா நான் கேள்விப்பட்டேன். சற்று மன வருத்தமாக தான் இருக்கின்றது. பழைய மாணவர்கள் என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்லுங்கள். அதை என்ன பண்ணுறோம் நாங்கள் செய்வோம். எங்களால் என்ன பண்ண முடியும்? வந்து பேச முடியும். மாணவர்கள்ட்ட என்ன பண்ண முடியும்? பேச முடியும். இப்போ இருக்க மாணவர்கள்ட்ட பேச முடியும். அந்த மாதிரி செஞ்சாலே ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணாலே என்ன இருக்கும்? நல்லா இருக்குது. முதல் ஸ்டெப், ஃபஸ்ட் ஸ்டெப் நினைக்கிறேன். அந்த மாதிரி தேவைப்பட என்ன பண்ணணும்? நான் நிச்சயமாக என்ன பண்ணுவோம் வந்து உங்களுக்கு வேண்டிய சேவைகள் செய்யலாம் என்று நான் கூறி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.